அதாவது தமிழக அரசியல் வரலாற்றுல, இந்திய அரசியல் வரலாற்றுல, உலக அரசியல் வரலாற்றுல ஒரு மறக்க முடியாத ஒரு போட்டோ தான் இந்த போட்டோ தான். அதாவது இப்படிப்பட்ட ஒரு மானம் கெட்ட வெக்கம் கெட்ட ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சரை உலகத்திலே பார்த்திருக்க முடியாது. எவ்வளவு அழகா தாழ்ந்து போறாரு பாருங்க. இந்த போட்டோவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இந்த போட்டோவை அவரே மறந்தாலும் நானே மறந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் மறக்கவே மாட்டாங்க, மறக்க கூடாது. ஏன்னா அவர் செஞ்ச துரோகம் அப்படி. இப்போ இந்த போட்டோவை நான் காட்டல, நீங்க கேட்க சொல்லிதான் என்னை வற்புறுத்தி தான் நான் காட்டினேன், சரியா? ஆனா அவருக்கு என் மேல கோவம் வருது. எங்க பார்த்தாலும் என்ன தெரியுமா சொல்றாரு, உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் ஒரு போட்டோவை காட்டுறாரு, ஒரு போட்டோ காட்டுறாரு, என்ன கிண்டல் பண்றாரு அப்படின்னு. அதுக்கு பத்திரிகையாளர் கேட்கறாங்க, என்னங்க உதயநிதி இப்படி உங்களோட போட்டோ இப்படி காட்டுறாரு அப்படின்னு. அதுக்கு அவர் பதில் சொல்றாருங்க. ஒரு திட்டம் இருக்குல்ல, எங்க பார்த்தாலுமே இப்ப பிங்க் பஸ் தான், எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். இப்ப யாரும் பிங்க் பஸ் கூட கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு மகளிரிடையே பொதுமக்களிடையே அந்த திட்டம் வரவேற்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த திட்டத்தின் கீழே சேலத்துல மட்டும் 20 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கீங்க. இப்போ இந்த திட்டத்தை பக்கத்துல இருக்க மற்றும் மூக்கநேரி ஆகிய நீர்நிலைகள் சீரமைக்கப்பட்டுள்ளது. Samadhan road, Lee Bazaar road, Sitharaman road ஆகியவை 34 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்டுள்ளன. சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ரூபாய் 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு உயர் அறுவை சிகிச்சை கருவிகள் புதிதாக வாங்கப்பட்டுள்ளன. இதெல்லாம் நம்முடைய சட்டமன்ற தொகுதிக்கு நம்ம செய்திருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு குறிப்பிட்டேன். இப்போ தேர்தல் வாக்குறுதி உங்களுக்கு தெரியும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் தேர்தல் அறிக்கை வெளியிட்டு சொல்லுவார். என்ன சொல்வார்? சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு சொன்ன தலைவர், செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக, நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் கழக தலைவர் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். அவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை மட்டும் சிலவற்றை மட்டும் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன். சேலம் கருப்பூர்ல டைடல் மென்பொருள் தொழில் பூங்கா அமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். அப்படி வரும்பொழுது ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கின்ற அந்த வாய்ப்பு வரும்.
அரியா கவுண்டம்பட்டியில ரூபாய் 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கொலுசு உற்பத்தியாளர்களுக்கான உற்பத்தி மையம் அமைக்கும் பணி விரைந்து நடத்தப்படுகிறது. அதே போல சேலத்துல 5 கோடியே 20 லட்சம் மதிப்பீட்டிலான புதிய நூலக கட்டடம் லைப்ரரி விரைவில் கட்டி முடிக்கப்படும். சேலம் மாநகராட்சியில ரூபாய் 4 கோடியே 93 லட்சம் மதிப்பீட்டில் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் கூடுதல் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையம் பிரைமரி ஹெல்த் சென்டர் அமைக்கப்படும். ஜவுளி, ஜவ்வரிசி, நார்க்கயிறு, கொலுசு, விவசாயம் என பல துறைகளில் உற்பத்தியை மேலும் அதிகரிக்க ஒருங்கிணைந்த திறன் மேம்பாட்டு மையம் புதிதாக அமைக்கப்படும். இது தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள். இது மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் வெற்றி கிடையாது, வெறும் 80% வெற்றி தான். நாம எப்ப சேலத்துல 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சு காட்டுறோமோ அப்பதான் இளைஞரணி மாநாடு. திரு மோடி அவர்கள் புதுசா ஒரு வடை சுட்டிருக்காரு. நம்ம பொதுவா சொல்லுவோம்ல, பொய் சொல்றவன சொல்லுவோம், நல்லா வடை சுடுறான் அப்படின்னு. ஆனா மோடி என்ன தெரியுமா பண்ணுவாரு? வடை சுட்டு நமக்கு தரமாட்டாரு, அந்த வடையை அவரே சாப்பிடுவாரு. அது மாதிரி இப்ப மோடி அதாவது ஏத்துனது 800 ரூபா, 800 ரூபா ஏத்துனது யாருமா? இப்போ மகளிருக்கு இப்போ பரிசுன்னு சொல்லி தேர்தல் நாடகம் ஆடுறாரு, 100 ரூபா குறைச்சிருக்காரு. நம்ம தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சா கேஸ் சிலிண்டர் விலை வெறும் 500 ரூபாய்க்கு மானியத்தோட கொடுக்கப்படும் தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி நம்முடைய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணும்பொழுது நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் டோல் பூத்து, இந்த சுங்கச்சாவடிகள் இருக்கும். நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்துகள், அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும். இனிமே நம்ம தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணணும்னா ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்லை. அது மட்டும் இல்லை, இன்னும் பல வாக்குறுதிகள். ஏன் இந்த வாக்குறுதியெல்லாம் தலைவர் செய்வார் நம்பிக்கை இருக்கா? ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா, 2021 நம்முடைய தலைவர் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிச்சு முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். யார் காலையா போய் விழுந்தாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? டேபிள் சேர்க்குள்ள போனாரா? நான் யார சொல்றேன்னு தெரியுதா? அப்படி முதலமைச்சரானவர் ஒருத்தர் இருக்காரு. ஆனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட போட்டோவா? இந்த போட்டோவை.